Welcome everyone. குறள் five. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு மூவ விளக்கம். கடவுளின் உண்மை புகழை வை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் மெய்மை புகழையே விரும்புபவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேருவதில்லை. கலைஞர் விளக்கம். இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகிறவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில எதிர்கொள்வார்கள். ஃபைவ் இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு மூவ விளக்கம். கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் மெய்மை புகழையே விரும்புபவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேருவதில்லை. கலைஞர் விளக்கம். இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகிறவங்க நன்மை தீமைகளை ஒரே அளவில எதிர்கொள்வாங்க. As we draw to a close, we reflect on the journey we've taken, the highs and lows, the challenges faced, and the triumphs celebrated. It's in the conclusion that we find meaning, tying together all that has come before. This is where we understand the full picture and the significance of every step along the way. Thank you for joining us on this incredible journey. Until next time, take care and keep exploring.